அன்பர்கள் யாவருக்கும் ஜோதிட சிவாவினுடைய அன்பு கலந்த வணக்கங்கள், வாழ்த்துக்கள். மார்கழி மாதத்தில் சூரியன் உங்களுடைய தனுசு ராசியில் நட்பு வீட்டில் அமர்ந்து குருவினுடைய பார்வையில் பரிபாலனம் பண்ணக்கூடிய அமைப்பில் மகரத்தில் சனி 4ஆம் தேதி வரையிலும் தனுசு ராசி 2ஆம் இடமான பாதசனியாகவே இருக்கிறார். 4ஆம் இடம் கேந்திரம் பெற்று ராகு மீன ராசியில் அமர்ந்திருக்கிறார். ராசி அதிபதி குரு பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாயினுடைய மூல திரிகோண வீட்டில் தனுசு ராசியினுடைய மூல திரிகோணாதிபதியான குரு அமர்ந்து அவருடைய திவ்ய பார்வையை உங்களுடைய தனுசு ராசிக்கு 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தையும் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தையும் உங்களுடைய ராசி என்று சொல்லக்கூடிய தனுசையும் மூன்று விதமான பார்வைகளில் பார்வையை செலுத்தி உங்களுக்கு மிகவும் வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்கு எந்தெந்த வழியிலெல்லாம் உங்களுக்கு ஒரு ஏற்றத்தையும் மன மகிழ்வையும் கொடுக்க முடியுமோ அதையெல்லாம் செய்ய கடமைப்பட்டவராக இப்பொழுது மேஷத்தில் இருக்கிறார். குரு இது நாள் வரையில் கிட்டத்தட்ட 3 மாதங்களுக்கு குறை இல்லாமல் வக்கரத்தில் இருந்தார். வக்கர நிவர்த்தியும் இந்த மார்கழி மாதம் 4ஆம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். கேது ஞானகாரகனான கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல அவரும் கேந்திரம் பெற்று அமர்ந்திருக்கிறார். ஆக ராகு கேது 4, 10 கேந்திரம். 20/12/2023 அன்று குரு வக்கர நிவர்த்தி ஆகிறார். 20/12/2023 கும்பத்தில் சனி பெயர்ச்சியாகி உபஜயஸ்தானத்தில் வீட்டிலிருந்து கிட்டத்தட்ட 7.5 ஆண்டுகளில் ஏற்பட்ட துன்பத்திற்கு ஒரு அற்புதமான சுபத்தன்மை கொடுப்பதற்காக அவரும் 4ஆம் தேதி வந்து செயல்பட இருக்கிறார். 25/12/2023 உங்களுடைய 5ஆம் அதிபதியான செவ்வாய் பகவான் தனுசுக்கு 12ஆம் இடமான விருச்சிகத்தில் ஆட்சி பெற்று அவரும் செயல்பட்டு 8/1/2024 புதனுடன் இணைகிறார்.
இந்த தனுசு ராசியை பொறுத்த வரையிலும் மிகவும் பாவப்பட்ட ஒரு ஜாதகம் எதுன்னு சொன்னால் 12 ராசிகளிலேயே சென்ற 2.5 ஆண்டுகளில் முதலிடத்தில் வைத்தது தனுசு. அதுபோலவே மிதுனம். இந்த இரண்டு ராசிகளும் மிகவும் சிரமத்தில் இருந்தது நிலையில் இப்பொழுது சனி பெயர்ச்சியும் இந்த மார்கழியில் தான் இடம்பெறுகிறது. ஆகவே மிகவும் நீங்கள் எதிர்பார்த்த இந்த சனி பெயர்ச்சி இந்த மார்கழி நாளில் பெயர்ச்சியாகி உங்களுடைய ஒவ்வொரு காலகட்டத்திலும் பட்ட அவமானங்களுக்கும் காயங்களுக்கும் அருமருந்தாக உங்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய அளவில் ஆரம்பமே மிகவும் சந்தோஷம் கொடுக்கக்கூடிய அளவில் வந்து செயல்பட இருக்கிறார். இரண்டாம் அதிபதியான சனி மூன்றில் ஆட்சி பெறுகிற போது அது மாலா யோகம் என்று ஜோதிடத்தில் ஒரு விதி இருக்கிறது. அந்த வகையில் தனகாரகன், உங்களுடைய தனகாரகனான குரு 5ல் இருந்து ராசியை பார்த்ததுனால அவ்வப்போது குருவினாலும் மற்ற கிரகங்களாலும் இந்த 7.5 ஆண்டுகளிலிருந்து கடந்து வந்துட்டோம். ராகு கேதுவை பொறுத்தவரையிலும் இந்த தனுசு ராசிக்கு மட்டுமல்ல மற்ற ராசிகளுக்கும் எடுத்துக்கொண்டாலும் 1, 4, 7, 10 கேந்திரம் பெற்று இருந்தால் அது ஒரு சிறப்பான அமைப்பை கொடுக்கும். அந்த வகையில் தற்போது நடைமுறையில் ராகு 4ஆம் இடத்துல கேந்திரம், 10ஆம் இடத்துல கேது கேந்திரம், அதுவும் சிறப்பு, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நிகழ்வையெல்லாம் உங்களை ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய அமைப்பு இந்த ராகு கேதுவுக்கும் பங்கு உண்டு. எனவே ராகு கேதுவை பற்றி எந்த விதமான சலனமோ பயமோ கவலையோ பட தேவையில்லை என்பதை மனதில் ஆணித்தரமாக பதிவு வைத்துக் கொள்ளலாம். உங்கள் ராசிக்கு 9ஆம் இடமான சூரியன் பாக்யாதிபதி, 10 கூடையவர் புதன். இந்த 9 10 இணைகிற போது தர்ம கர்மாதிபதி யோகத்தை கொடுக்கும். இந்த மார்கழி மாதத்தில் சூரிய தொடக்கத்திலேயே தனுசுல வந்து அமர்ந்தாலும் இந்த புதன் 8/1/24 அந்த சூரியனுடனே இணைகிறார். அப்போது புதன் ஆதித்ய யோகம், குரு பார்வை பெற்று அமோகமான அமைப்பையெல்லாம் கொடுக்கும். இந்த இரண்டாம் அதிபதி சனி 3ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று உங்களுடைய 10ஆம் அதிபதியான புதனை 4ஆம் நாள் பார்க்கிற போது இது ஒரு ராஜயோகத்தை கொடுக்கும். பலவிதமான தடைகளை எல்லாம் உடைத்தெறிந்து வெற்றி கொடுக்கக்கூடிய அமைப்பை இந்த சனியுடைய பார்வை விருச்சிகத்தில் பதிகிற போது, அங்கே உங்களுடைய 10ஆம் அதிபதியும் அங்கே இருக்கிற போது சிறப்பான பலன்களை எல்லாம் கொடுக்கும். குரு 4ஆம் அதிபதி மேஷத்தில் அமர்ந்து 7வது பார்வையாக 11இல் நிற்கின்ற ஆட்சி பெற்ற சுக்கிரனை லாபாதிபதி பார்க்கிறார். லாபாதிபதியை பார்க்கிற போது லாபங்கள் பல வழியில் வரணும். பண விஷயங்களில் நினைத்தது நினைக்காதது, உள்ளூரில் இருக்கிறது வெளியில் இருக்கிறது, வெளிநாடு போன பிள்ளைகளால் உறவுகளால் நமக்கு வர வேண்டிய பணம் அவர்களுக்கு அங்கு சிரமத்துக்கு இடையில் இருந்த நிலைகளெல்லாம் மாறி பிள்ளைகளுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுத்து நல்ல நிலையில் இருப்பதாக தகவலை கொடுத்து இருந்த இடத்தை விட இன்னொரு மாற்று இடம் சிறப்பான இடம் ஒன்று கிடைத்து நற்செய்திகளை எல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும். பிள்ளைகள் வழியில் திருமண தடை இருந்தால் பிள்ளைகளுக்கு திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும். அற்புதமான அமைப்பில் இந்த தனயோகமும் பெற்று திருமண தடைகளும் நீங்கி குடும்பத்தில் மங்கள நிகழ்வு ஏற்படுகிற போது மன சந்தோஷத்திற்கு ஈடு என ஏது. இந்த தனுசுல அமரக்கூடிய புதனை, சூரியனுடன் இணைகின்ற புதனை குருவால் பார்க்கப்படுகிற போது மதிப்பு மரியாதைகள் எல்லாம் கிடைப்பதற்கு அளவு கடந்த அளவில் உங்களுக்கு மகிழ்ச்சி திக்குமுக்காட வைக்கும். குருவுடைய வக்கர நிவர்த்தி உங்களுடைய படிப்பிற்கு ஏற்ற வேலை கிடைக்காத சூழ்நிலையில் இப்போதெல்லாம் இந்த நிவர்த்தியானதும் படித்த படிப்புக்கு தகுந்த வேலைகளெல்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படுத்தும். அரசு சம்பந்தமான உத்தியோகம், உத்தியோகத்தில் இடமாற்றம், ஊர் மாற்றம், எந்த ஒரு மாற்றமாக இருந்தாலும் மனதுக்கு பிடித்த மாதிரி அமைவது தான் இப்போது உள்ள சிறப்பு. இதுவரையில் உங்களுக்கு கிடைக்காத பல விதமான அரிய நிகழ்ச்சிகள் எல்லாம் இப்பொழுது கிடைக்கும். எளிதில் ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். மங்கள நிகழ்ச்சிகள் எல்லாம் மனையில் நடத்துவதற்குரிய அமைப்பு இது ஒரு கால்கோள் விழா போல ஆரம்பமாகவே உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். 5ஆம் அதிபதியான செவ்வாய், 7ஆம் அதிபதி புதன், 3 நின்ற சனி, இந்த இரண்டு கிரகங்களையும் பார்க்கிற போது 3இல் நிற்கக்கூடிய அமைப்பு சனி 3 7 11 காம திரிகோணம் என்ற வகையில் எடுத்துக்கொள்ளுகிற போது காதல் என்பது தடைப்பட்ட காதல், புதிய காதல் எதுவாக இருந்தாலும் இப்போது கைகூடி வரக்கூடிய காலகட்டம். அனைத்தையும் பேசி முடிக்கக்கூடிய அமைப்பை இந்த காலகட்டத்திலிருந்து உங்களுக்கு தொடர்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். தடைப்பட்ட நிலையில எவரால் தடைப்பட்டிருந்தாலும் அந்த தடைகளெல்லாம் குடைப்பட்டு காதலுக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அமைப்பை இந்த காலகட்டம் சனி பகவானால் ஏற்படுத்தப்படும். உத்தியோகமாக இருந்தாலும், சுய தொழிலாக இருந்தாலும், வியாபாரமாக இருந்தாலும், தொழிலாக இருந்தாலும் அனைத்து வழியிலும் வளர்ச்சி பாதையில் தான் சென்று கொண்டு இருக்குமே தவிர தளர்ச்சி என்பது தற்போது இல்லை என்பது தான் ஒரு மகிழ்வான செய்தி. எதுவாக இருந்தாலும் ஒரு அசுர வளர்ச்சி. அசுர வளர்ச்சி என்றால் திடீர்னு அளவு கடந்த அமைப்பில் கீழே கடந்தவன் திடீர்னு எதிர்த்து சிம்மாசனத்தில் உட்கார்ந்த மாதிரி இப்போது உள்ள ஒரு சூழ்நிலைகளை எல்லாம் உங்களுக்கு கொண்டு செல்லும். இந்த 2.5 ஆண்டுகள் இந்த சனி இருக்கிற காலகட்டத்தில் வெற்றி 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 வெற்றியினுடைய பாதையில் தான் நீங்கள் சென்று கொண்டிருப்பீர்கள். ஏன்னா இது பேர் வளர்ச்சிக்கு உரிய வீடு, வெற்றிக்கு உரிய வீடு, திருமணத்திற்கு பாக்கியத்திற்கு உரிய வீடு, இப்படியெல்லாம் பலவிதமான அரிய அமைப்பு. அதே சமயத்தில் மூன்றாம் இடம் மற்ற ராசிகளுக்கு உடையவர்களுக்கு இதே போல் மூன்றாம் இடத்துல சனி வருகிற போது உங்களுக்கு கிடைத்த ஒரு அரிய அமைப்பு மற்ற ராசிகளுக்கு கிடைப்பது அரிது என்பதுதான் ஜோதிடத்தினுடைய சூட்சமம். வெளி வட்டாரத்தில் வேலை செய்யக்கூடிய இடத்துல குடும்பத்தில் பெண்களுக்கு அவர்களுக்குரிய ஒரு சுய கௌரவம், மரியாதை இதையெல்லாம் அவர்கள் மனமகிழக்கூடிய அமைப்பில் கிடைக்கும். பெண்கள் தனக்கு விரும்பியபடி தனக்கு வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்து கொள்ளக்கூடிய அமைப்பு அவருடைய விருப்பத்தின் பேரில் பெற்றவர்களோ உடன் பிறந்தவர்களோ இல்லை அம்மான் வழியில் இருக்கக்கூடியவர்களோ அவருடைய திருமணத்திற்கு தடை இல்லாமல் பெண்ணுடைய விருப்பத்தின் பேரில் தான் திருமணத்தை நடத்தக்கூடிய அமைப்பும் இந்த காலகட்டத்தில் தொடர்ந்து உங்களுக்கு 2.5 ஆண்டுகளுக்கு இந்த சனி பகவானால் ஆதரவு கரம் உங்களுக்கு கை கொடுக்கும். இந்த மார்கழி மாதம் தொடக்கமே உங்களுக்கு ஒரு அற்புதமான கற்பக விருட்சம் போல, காமதேனுவை போல, கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடிய அட்சய பாத்திரம் போல கிரகங்கள் நின்று ஒவ்வொரு கிரகம் நின்ற நிலை மட்டுமல்லாமல் அவருடைய பார்வையையும் செலுத்தி முக்கியமான அமைப்புகள் எல்லாம் கிரகங்களை நிலைநிறுத்தி இருப்பது இந்த ஆண்டில் மட்டும்தான் இந்த தனுசு ராசிக்கு இதை போல ஏற்பட்டு இருக்கிறது.
11/2/94 கும்பத்தில் சனி பெயர்ச்சி அடைந்தார். தை மாதம் 29 ஸ்ரீமுக ஆண்டு. அப்போது வெள்ளிக்கிழமை சனி பெயர்ச்சி நடந்தது இதே கும்பத்தில். அப்போ குரு துலாம் ராசியில் 11ஆம் இடத்துலேருந்து சனியை பார்த்தார். இருந்தாலும் கூட சனி நின்ற இடத்திற்கு சூரியன் 12இல் இருந்தார். ஏன்னா தை மாதம் இல்லையா, தை மாதம் போது கும்பத்தில் சனி இருக்கிற போது 12இல் சூரியன், சூரியனுக்கு 2ல் சனி. இது ஒரு தரித்திர யோகம்னு சொல்லுவாங்க. இப்படியெல்லாம் இருந்த அந்த காலகட்டத்தில் உங்களுடைய உழைப்பு வருவாய் எல்லாம் நீங்கள் சம்பாதித்திருந்தாலும் அதை நீங்கள் அனுபவிக்க முடியாமல் குடும்ப உறுப்பினர்களும் மற்றவர்களும் தான் அதை அனுபவிச்சிருப்பாங்க. அதே போல் உங்களுடைய உழைப்பு வருவாயெல்லாம் வீணான பொருளில் ஆயிருந்தாலும் தாய் தந்தைக்கு நலமில்லாமல் போயிற்று. இதையெல்லாம் 94உடைய அமைப்பு. அதுபோலவே குரோதி ஆண்டு மார்கழி 13 ஞாயிற்றுக்கிழமை 27/12/1964 கிட்டத்தட்ட 59 ஆண்டுகளுக்கு முன்னாடி இதே கும்பத்தில் சனி வருகிற போதே உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சுக்கிரன், கேது, புதன், ராகுனுடைய பார்வை. அப்போது உங்களுடைய ராசி அதிபதியான குரு 6ஆம் இடத்தில் நின்று ராகுவோடு இணைந்திருந்தார். சனி செவ்வாயுடைய பார்வை. இப்படிப்பட்ட காலகட்டத்தில் 59 ஆண்டுகளுக்கு முன்பாகவும் 30 ஆண்டுகளுக்கு முன்பாகவும் நடந்த சனி பெயர்ச்சிக்கும் இப்போது நடந்து கொண்டு இருக்கின்ற நடைபெறக்கூடிய சனி பெயர்ச்சிக்கும் எவ்வளவோ அளவு வித்தியாசங்கள் உண்டு. இப்போது வந்திருக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி தனுசை பொறுத்த வரையிலும் 12 ராசிகளில் முதல் இடத்துல நிற்கிது. சுபங்களை பெறுவதற்கு, அதிர்ஷ்டங்களை பெறுவதற்கு, நினைத்ததையெல்லாம் நிறைவேற்றிக் கொள்வதற்கு. வேலையா வேலை உண்டு, உத்தியோகமாக உத்தியோகம் உண்டு, இடமாற்றமாக நீ விரும்பிய இடமாற்றம் உண்டு, வெளிநாடு போவதற்கு வாய்ப்பாக உண்டு, வெளிநாடு சென்றவர்களுக்கு அங்கு நல்ல நிலையில் இடமாற்றங்களாக உண்டு. குடும்பத்தில் மனை வாங்கணுமா, வீடு கட்டணுமா, கட்டிய வீடு பாதியில் நிற்கிறதா, கட்ட வேண்டுமா, இப்படி ஒவ்வொன்றாக நம்ம இணைத்து கொண்டு வருகிற போது அத்தனையும் சரியான கோணத்தில் டக்கு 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 டக்குன்னு முடிக்கக்கூடிய அமைப்பு இந்த மார்கழியுடைய தொடக்கம் உங்களுடைய வாழ்க்கையுடைய முன்னேற்றத்திற்கு அடித்தளமாக அமைகிறது என்று கூறி தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் என்னுடைய மனதில் பட்டதை ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். கூடுமான வரையிலும் யாருக்கும் எந்த நிலையிலும் வாக்குறுதிகள் என்பதை முன்கூட்டி கொடுக்க வேண்டாம். தன்னையே பெருமைப்படுத்திக் கொள்ளக்கூடிய அளவுலையும் பேசிக்கொள்ள வேண்டாம். கூடுமான வரையிலும் தர்மத்தின்படி நடந்தால் சிறப்பு உண்டு.
அடுத்து நீதி போதனையை மற்றவர்களுக்கு சொல்லுவதற்கு ஈஸி தான். தனுசு ராசிக்காரர்களே அதில் முன்னணியில் இருப்பாங்க. ஆனால் அவர்கள் நடந்து கொள்வார்களா என்பது ஒரு கேள்விக்குறி. இந்த காலகட்டத்தில் தனுசு தனுர் மாதம் மார்கழி, இந்த மார்கழியில் அனைத்து சிவாலயங்களும் திறந்திருந்து பலவிதமான பூஜைகள் எல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டம். வைகுண்ட ஏகாதசி என்று சொர்க்கவாசல் திறந்தா எப்படி அந்த சொர்க்கவாசலை பார்த்தா எவ்வளவு சந்தோஷம், அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள். அதை போல் உங்களுக்கு இன்றைய சொர்க்கவாசல் திறந்தது போல தான் கதவுகள் திறந்திருக்கு சனி பகவானால். மற்ற கிரகங்களும் நல்ல அமைப்பான இடத்துல இருந்து இருக்கிறாங்க. அது ஒரு பெரிய கொடுப்பனை. இந்த சனியை பொறுத்தவரையிலும் தாய் மீது பாசம் உடையவர். ஆகவே துர்க்கை வழிபாடு, காளி வழிபாடு இது மிக மிக முக்கியம். காளி வழிபாடிலேயே வக்கரகாளி, இந்த வக்கரகாளி வழிபாடு மிகவும் சிறப்பானது. ஒவ்வொரு இடங்களிலும் இதை போன்ற அமைப்பு இருக்கும். திருவக்கரை திண்டிவனம் அருகாமையில், மயிலத்தை அருகாமையில் இருக்குது. அதே போல் முருகனுடைய வழிபாடு, மாயோரான விஷ்ணு வழிபாடு. ஆதியில் ஆடு மேய்த்து கொண்டிருந்த கோனார் குடும்பத்தில் ஒரு சிறுவன் காட்டுக்கு போய் ஆடு மேய்த்து கொண்டு வருகிறான். அவன் பல காலங்களாகி வயதும் வாலிபமாக ஆகி இளமையிலிருந்தே அங்கே போனால் காளி இடத்தில் தான் அவன் பார்க்கறது, பேசுறது எல்லாமே அங்கே அந்த அம்மா இருக்கிற மாதிரியே. அதனுடைய வெளிப்பாடு தான் பிற்காலத்தில் மகாகவி காளிதாசனாக அவர் காளியால் உருவாக்கப்பட்டு பல பாடல்களையும் இதிகாசங்களையும் எல்லாம் அவர் இயற்றினார். ஒரு படிக்காதவனுக்கே மன ஒன்றி அவன் வணங்குகிற போது அந்த காளி அருள் புரிந்தார். அதுபோல் நீங்களும் காளி வழிபாடு, துர்க்கை வழிபாடு, அம்மன் வழிபாடு இவைகளையெல்லாம் தொடர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் வைத்து கொண்டு வருகிற போது உங்களை அசைக்க யாராலும் முடியாது என்று கூறி இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு பொற்காலமாக அமைகிறது. அந்த பொற்காலத்தை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ள வேண்டுமானால் மேற்படி ஆலயம் சென்று வாருங்கள், மேன்மேலும் வளர்ச்சியை பெறுங்கள் என்று கூறி முடிக்கிறேன். வணக்கம்.